எங்க மேல இருக்கிற உயர் அதிகாரி மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு மறுபதிக்கிறார் அதுதான் வேதனையா இருக்கு அதாவது வாகனமே எங்கிட்ட இருந்து பறிக்கப்படல அப்படின்னு கூட சொல்றாரு பிரெஸ் கூப்பிட்டு தவறான இதெல்லாம் போடாதீங்க அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன்னா கடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்னுடைய டிரைவர் வடிவேல்கின்றவர் உளர வைக்கல அவரும் இருக்காரு அப்படி இருக்கிறவரு என்ன பண்றாரு இந்த மாவட்டத்தில் ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகனம் உடனடியா ஆனரபிள் மினிஸ்டர் திரு மையநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்றாங்க நான் சொன்ன புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது ரெண்டாவது நான் இன்டென்சிவ் ரைட்ல இருக்கிறேன் இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணும்னா நீங்க ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்க நான் வண்டியை கொடுக்கறேன்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ்கிட்ட அந்த ஏஆர்எஸ் நான் உங்க இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு அவரும் நீங்க டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு உடனடியாக அந்த ஏஆர்எஸ் கிட்ட பேசுறாரு நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச்

உடனடியா நீங்க போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்க கூப்பிடுறாரு சொல்லிட்டு திருச்செம் வந்தவத்துக்கு மைக்கிலேயே சொல்லிட்டு போய் அஞ்சாம் தேதி பாதுகாப்பு பணி எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில தான் நான் பயணம் செஞ்சேன் கிட்டத்தட்ட நானூறுல இருந்து நானூத்தி கிலோமீட்டர் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாட்கள் நான் பயணம் செஞ்சேன் அதுக்கப்புறம் நான் அங்க இருக்கும்போதே போதே எஸ்பி இருந்து ஒரு உத்தரவு வருது நீங்க உடனடியாக திருவாரூர் பந்தோபஸ்து ஆனரபிள் சிஎம் பந்தோஸ்துக்கு உடனடியாக நீங்க போகணும் அப்படின்னோட நான் ஹெட் கவுண்டரில் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு நைட் கண்ட்ரோல் ரூம்ல கூப்பிட்டு நான் வந்து இங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டேன் ரெண்டு மணிக்கு நைட்டு கொடுக்குறேன் அதாவது ஏழாம் தேதி எட்டாம் தேதி விடிய காலையில சொல்லிட்டு எல்லாமே நான் சொல்ற பதிவு எல்லாமே ஜிடியில் இருக்குது இருக்கு எல்லாமே இருக்குது எதையுமே மறைக்க முடியாது ஒழிக்க முடியாது இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து காவலர்கள் அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் என்ன கொடுமை இருக்குன்னு இதுக்கு ஒன்னு எஸ் பி திரு ஸ்டாலின் ஐ பி எஸ் இன்னொன்னு ஆய்வாளர் ஸ்பெஷல் பிரான்ச் பாலச்சந்தர் எஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு அதிகாரியா இந்த பாலச்சந்தர் என்ன மட்டும் இல்ல பல அதிகாரிகளை குன்புறு வேலை செய்ய விடாம பணி செய்யறாரு பிரச்சனை பண்றாரு வண்டி வாகனத்தை வந்து நான் வந்து திருவாரூர்ல இருந்து எட்டாம் தேதி எட்டு ஒன்பது பத்தாம் தேதி திருவருபந்து பஸ் முடிச்சுட்டு பத்தாம் தேதி நைட் வந்து உடனே இறங்க கூட இல்ல வீட்டில் உடனடியா வண்டி வேணும் நாங்க அப்படியும் கேக்குற யாருக்கு இந்த வண்டி வேணும் திரு மெய்யநாதன் ஆனர்பல் மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார் அந்த ஏஆர்எஸ்சியில் தான் இங்கிட்ட பேசலை ரெக்வெஸ்ட் பண்ணுறாரு அப்போயும் சொல்கிறேன் இந்த வண்டி எஸ்காட் யூஸ் பண்ண மாட்டேங்குது ரோட்டா காலில் கிடையாது ரோட்டாக்காலில் நான் எஸ்பி செக்யூரிட்டியாக இருந்தவன் எஸ்பியில் ஐஎஸ்சில் இருந்தவன் இது வந்து செக்யூரிட்டியில் ரோட்டாக்காலே கிடையாது நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன் ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணதுனால இந்த வண்டியை ஏஆர்எஸ்சி இங்கிட்ட கொடுத்தேன் ஆனால் ஆனர்பல் மினிஸ்டர் அவங்களுக்கு போகல இந்த வண்டியை எடுத்து ஓரமாக விற்று வச்சிட்டாங்க பத்தாம் தேதியிலிருந்து வண்டி இல்ல பதினொன்னாம் தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு தெரிவிக்கிறேன் சார் எனக்கு வண்டி இல்ல எல்லாத்துக்குமே ரெக்கார்ட் இருக்கு ஐ ஹாவ் எவ்ரி இன் மை மொபைல் போன் ரெக்கார்ட் ஈச் அண்ட் எவ்ரி திங் இன்னையிலிருந்து இன்னொன்னு சொல்றவங்களுக்கு இந்த எட்டு மாத காலத்துல ஒரு நாள் கூட எஸ்பி என்கிட்ட சரியா போன்ல பேசுறதே கிடையாது அது என்ன காரணமோ அது கடவுளுக்கு தான் விழிச்சோம் ஆனா இந்த பத்தாம் தேதி வந்து வண்டியை நைட்டு வாங்கிட்டாங்க பதினொன்னாம் தேதி மத்தியானம் வரைக்கும் வண்டி வரல நான் வண்டி வரலன்னு சொன்னா அவருக்கு வீட்டில தெரிவிக்கிறேன் எனக்கு ஒரு ரோட்லயே ஓடவே முடியாத ஒரு வண்டி எனக்கு கொடுக்கறாங்க அந்த வண்டியை நான் என்ன சொல்றேன் சார் இந்த வண்டியில போக முடியாது என்னுடைய டிரைவர் மணி பாரதினி எங்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு ஐயா இந்த வண்டி ரோட்ல யூஸ் பண்ண முடியாது ஐயா சொல்றாரு பரவாயில்ல அதிகாரிகள் உத்தரவு கொடுத்துட்டாங்க வண்டி எடுத்துட்டு வாங்க சொல்லியாச்சு வண்டி வந்துடுச்சு வண்டி வந்தோட அந்த வண்டியில நைட் கண்ட்ரோல் ரூம் அன்னைக்கு டிஸ்ட்ரிக் நைட் ரவுன்ஸ் போடுறாங்க வண்டியை என்னால ஓட்ட முடியலன்ற டிரைவர் வண்டியை தள்ளி ஓட்டி கொண்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் செக் போஸ்ட் கிட்ட கொள்ளிடம் பக்கத்துல வண்டி நின்று போச்சு வண்டியில இருந்து புகை வருது கண்ட்ரோல் ரூம் சொல்றேன் ஏஆருக்கு சொல்றேன் எஸ்ஐ நம்ம ஏஆர் எஸ்ஐக்கு சொல்றோம் எந்த நடவடிக்கை எடுக்கல அன்னைக்கு வண்டி ஓடலன்னு இல்லை வண்டி ஓடுது பட் இட் இஸ் நாட் குட் கண்டிஷன் டு ரோ ரோட் ரோட்டில் ஓட்டுறதுக்கு வண்டி இல்லை இருந்து போக வந்தால் எப்படி உக்காந்துட்டு போக முடியும் ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா உங்களுக்கு வேணா என் உயிர் உங்க என் உயிர் முக்கியம் இல்லை என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம் முக்கியமா இல்லையா சார் முக்கியம் என் உயிர் ரொம்ப முக்கியம் அதனால நான் சொல்லிட்டேன் இந்த வாகனம் ஓட்ட முடியாது இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னுடைய நைட்ரோன்ஸ் முடிச்ச முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு போட்டாச்சு போட்டுட்டு நான் எஸ்பி கிட்ட தெரிவிச்சேன் சார் வண்டி ஓட முடியாது சார் வண்டி எதுவும் பண்ண முடியாது உடனே அவர் என்ன சொன்னாரு எந்த பதிலும் சொல்லல ஒரு பதில் சொல்லல நான் பாட்டு இருந்தேன் நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும் பைக்ல போனேன் எல்லாத்தையும் செக் பண்ண இது ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் சார் வரைக்கும் தெரியும் பனிரெண்டாம் தேதி நான் பைக்ல போய் செக் பண்ணது போட்டோ போட்டது எல்லாம் தெரியும் ஆனா இந்த நிர்வாகம் என்ன சொல்லுது எஸ்பி சார் என்ன சொல்றாங்க நாங்க சிஎம் வந்த பஸ்ஸுக்காக நாங்க எடுத்துக்கிட்டோம் இந்த வண்டியை எங்கிட்ட கேட்டது எதுக்கு மெய்யநாதன் மினிஸ்டருக்காக வண்டியை கேட்டீங்க ஆனா சிஎம் பந்த பஸ்ஸுக்காக வண்டி எடுத்துட்டு சொல்லிவிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாம பைக்ல தான் மூவ் பண்ணேன் எல்லாருக்கும் தெரியும் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம்ல பைக்ல தான் போன என்னுடைய டிரைவர் இருந்தார் அதன் பிறகு அதன் பிறகு நான் பந்தோபஸ்ட்ல எனக்கு கண்டிஜன்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க அதாவது முதலமைச்சர் ஆனர்பல் சிஎம் எம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும் பைலட் இருக்கும் அது தனி இது வந்து இரவு நேரங்களில் ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா இந்த கண்டிஜன் பைலட் நான் மைக்கில் கூப்பிட்டு சொல்றேன் பதிவு பண்ணியிருக்க வாட்ஸ்அப்லயும் அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணியிருக்கிற எனக்கு வாகனம் இல்லை வாகனம் கொடுங்கன்னு ஏற்கனவே என்கிட்ட இருந்த வாகனம் பிடுங்கப்பட்டது எனக்கு இப்போ மதிப்பு தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள் இப்போ வண்டிய புடுங்கல தான் இருக்குன்னு சொல்றாங்களே அப்போ எப்படி திருச்சி வாகனம் எங்கிட்ட வந்துச்சு எல்லாம் கவனமா இருந்துக்கங்க திருச்சியில இருந்து ஒரு வாகனத்தை இது கொடுக்குறாங்க எஸ்காட்டுக்கு அன்னைக்கு நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுவதும் அடுத்த நாள் காலையில முழுவதும் அந்த கால்வாயில இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் எனக்கு வந்து வண்டியே கொடுக்கல நான் வந்து இன்னைக்கு காலையில் கூட கூப்பிட்டு கேட்கிறேன் எனக்கு வண்டி வரல நான் நடந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை நான் என்னால பைக்ல போக முடியல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பைக்ல டிராவல் இருக்கு எந்த விதமான பதில் இல்ல கண்ட்ரோல் பதில் இல்ல நான் நடந்தே வந்தேன் நான் யார்கிட்டயே இந்த ஒரு nirvargaliti யார்கிட்டயே நான் சொல்லல இப்போதான் நான் சொன்னேன் உண்மையே நான் சொல்றேன் நான் பிரஸ் மீட் இப்போதான் நான் கூப்டே உங்களை நான் கொடுக்கணும் வேற வழி இல்ல காலத்தின் கட்டாயம் இது இது கொடுத்து தான் ஆகும் உண்மை வெளிச்சத்துக்கு வர எத்தனை நாள் குனிய குணிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரியும் எத்தனை நாள் கொட்டுவீங்க என்ன டிசிப்ளின் ரீ액ஷன் எடுக்க போறீங்க எடுத்துட்டு போங்க ஒண்ணு பிரச்சனை நேர்மைக்கு ஒரு சவால் வந்தா லெட் இட் பீ ஆனசிக்கு என்னுடைய நேர்மைக்கு என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் நான் செஞ்ச பணிக்கு பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்தில் செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பெண்ட் பண்ணணும் பண்ணிட்டு போங்க நோ பாதுரேஷன் அட் ஆல் ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க இதெல்லாம் அந்த பேரை சொல்றதுக்கு அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும் ரெண்டு உயர் அதிகாரிகள் ஒன்னு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில்நாதன் செந்தில் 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 வேல் ஐ பி எஸ் அதர் ஒன் ஆபிசர் ஏழு ஜிபர் டேவிட் டேவிட்சன் டேவிட் ஆசீர்வாதம் இந்த ரெண்டு பேரும் பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது